விஜயலட்சுமி அவர்களுக்கு என்னோட அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி வீடியோ போடாதீங்க. ஏன்னா என்னோட குழந்தை வந்து யூடியூப் அதிகமாக பார்க்குறான். அந்த டைமில் நீங்கள் பேசுறது வரும்பொழுது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறான். அதனால் என் குழந்தை வந்து 4 பேர்கிட்ட அந்த வார்த்தையை யூஸ் பண்ணும்போது நான் தான் பதில் சொல்லி நடக்கிறேன். எனக்கு அசிங்கமாக இருக்குது. இந்த மாதிரி வார்த்தைலாம் வந்து பேசும்பொழுது நடுவில் உங்கள் வீடியோ வருதா, வேறு வழி இல்லாமல் குழந்தையும் பார்க்குது, அந்த வார்த்தையும் யூஸ் பண்ணும்போது சுத்தமாக பிடிக்கல. தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க அந்த வார்த்தைகளை. குழந்தை கெட்டு போகுது. அதே சமயம் வந்து சுற்றி இருக்கவங்களும் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க உங்களோட வீடியோவால். தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறதை தவிர்த்துக்கலாம் விஜயலட்சுமி அவர்கள். அவரோட வாழ்க்கையும் கெடுத்துட்டீங்க, சுற்றி இருக்கவங்களும் சுற்றி இருக்க குழந்தையும் வந்து உங்களோட வார்த்தையால் பாதிக்கப்படுது. உங்களோட பர்சனலான விஷயத்த பர்சனலாக பேசிக்கலாம். சோஷியல் மீடியாவில் போட்டு குழந்தைங்க 2 வயசு 3 வயசு குழந்தை, என் குழந்தைங்க 4 வயசு ஆகுது, அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணும்போது எனக்கே வந்து சில டைம் கோவம் வருது. அதே டைமில் வந்து வெளியாட்கள்கிட்டையும் தெரியாமல் அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், வெளியில் இருக்கிற ஆட்கள்கிட்டையும் யூஸ் பண்ணுதுங்களா, அவங்க என்னம்மா குழந்தைய வளர்த்துக்கிறேன்னு என்ன கேள்வி கேட்குறாங்க. தயவு செஞ்சு அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சோஷியல் மீடியாவில் அப்படிப்பட்ட வீடியோ யார் போட்டாலும் அதை தவிர்க்கணும். அன்பான வேண்டுகோள் விஜயலட்சுமி அவர்களுக்கு. அதே மாதிரி இயற்கையாளன் சீமான் அவர்களை வந்து அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும்னு நினச்சி அவர் போராடுறாரு. அவரோட வேர்வை தண்ணி ஊற்ற ஊற்ற போடுறாரு. விவசாயத்துக்காகவும் நிலத்துக்காகவும் நீருக்காகவும் காற்றுக்காகவும் ஆகாயத்துக்காகவும் பறவைகளுக்காகவும் எவ்வளோ போராடுறாரு. இந்த விஷயத்தை வச்சு அவரோட அரசியல் வாழ்க்கையை வந்து தும்சம் பண்ணணும்னு நினச்சிடாதீங்க. அது நடக்கவே நடக்காது. குழந்தை கெட்டு போகுது முதல்ல, அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாத.